நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ எல்லாம் நானாக தான் உருவாக்கிக்கிறேன். நல்லதை செய்கிறேன், நல்லதை செய்கிறேன்னு தப்பு தப்பாக நடக்குது. தப்பாக நடந்துடக்கூடாது, தப்பாக செய் செஞ்சிடக்கூடாதுன்னு பயத்திலேயே நான் நிறைய தப்பு பண்ணுறேன். நான் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று, எல்லாம் நேரம் சரியில்லை, அவ்வளோதான். Back to Bhavani lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கேன், நலமாக இருக்கேன். இந்த புலம்பல் வீடியோ எதுக்குன்னா, நான் எப்போவுமே சண்டே சண்டே வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கு பார்த்தீங்களா வேலாப்பூர் டிமார்ட் தான் போவேன். இப்போ ரெண்டு வாரமாக நான் டிமார்ட்டுக்கு போகல. ஏன்னா கையில் பணம் இல்லை. டிமார்ட்டு போனால் குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கணும். அதனால கீழே உள்ள கடையில் அப்போ அப்போ போய் அரிசியோ பருப்போ என்ன என்னமோ தேவைக்கு வாங்கிட்டு இருந்தேன். அப்படி வாங்கி வாங்கி என்னோடய பைசாவும் அதிகமாக போகுது, ப்ளஸ் வந்து சாமானும் குவான்டிட்டி இல்லை, மனசுக்கும் திருப்தி இல்லை. பின்ன நீ காலையில் சமையல் பண்ணுறக்கு அரிசி எடுத்தேன்னா காலையில் சமையல் பண்ணுறவங்க வந்து அரிசி இருந்தது, நைட்டில் சமையல் பண்ணுறதுக்கு அரிசி இல்லை. பின்ன இவர்கிட்ட நான் கடையில் சொன்னேன், இப்படி இப்படி இருக்குப்பா, மாவும் இல்லை அரிசி இல்லைன்னு. அப்போ இவர் என்ன சொன்னார், அப்புறம் போகிற வழியில் மாப்பாலோ டிமார்ட் இருக்குது, அங்கே போய் நம்ம ஜாமான் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலான்னு. இவர் என்கிட்ட கொடுத்தது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு கொண்டு போய் நான் சொன்னேன், இது வரைக்கும் அந்த டிமார்ட்டுக்கு போனதில்லை, இது அதுவும் டிமார்ட் தானே இதுவும் டிமார்ட் தானே, வா நம்ம போய் வாங்கிட்டு போகலான்னு. இவர் என்ன டிமார்ட் வாசலை இறக்கி விட்டுட்டு வெளியே இருந்துக்கிட்டாரு. உள்ளே வான்னு சொன்னாங்க. இல்லை நான் உள்ளே வரல, நீ உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கணும். அங்கே போய் பார்த்தா என் வீட்டு பக்கத்தில் இருக்க டிமார்ட் பெருசு, அரிசி வகையிலே குறைஞ்சதுக்கு இருபதுலேருந்து முப்பது ஐட்டம் அரிசி இருக்குது. ஏழை என்ன போல யாரும் அரிசி பருப்பு வாங்கலாம், பணக்காரங்க வாங்கலாம். நாற்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா ஸ்டார்ட் ஆகும். நான் அந்த கணக்குப்படியே இந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வச்சு நமக்கு இது இது வாங்கணும், இதெல்லாம் வாங்கிட்டு போனேன். உள்ளே போனால் டிமார்ட்டு சின்னது. அங்கே ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து டிமார்ட் சேம் ப்ரைஸ் தான் இருக்கும். டிமார்ட் சின்னதுனால பொருள் வந்து குறையா இருந்தது, வேலை கூடுதல் உள்ள பொருள் இருந்தது. இப்போ உள்ளே வந்துட்டு திருப்பி வெளியே போக முடியாது தெரியுங்களா? நானும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு என்னடா இப்படி விலை இருக்குது. நான் எப்பவும் புழுங்கல் அரிசி வாங்குவேன், இட்லிக்கு யூஸ் பண்ணுவேன், எங்கள் விஸ்கிக்கு யூஸ் பண்ணுவேன். நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு ரூபா தான். அதே அரிசி அங்கே இருக்குது அறுபத்தி எட்டு ரூபா எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபான்னு. எதனாலனா அங்கே கொஞ்சம் லெவல் கூடுதல் உள்ள ஏரியா, ஹைஃபை ஏரியா, அங்கே உள்ள மக்கள் தான் விரும்புவாங்க போல். இங்கே எங்கள் வந்து லோக்கல் எல்லாம் நாங்கள் எதுவும் குறைஞ்ச விலையை வாங்கிக்கலாம், கூடுதல் வாங்கிக்கலாம். பருப்பும் அது மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமே இருக்குது. எண்ணெய் பாக்கெட்டு என் வீட்டுக்கு கீழே வந்து நூற்றி பதினெட்டு நூற்றி பத்து நூற்றி அஞ்சு இப்படி வாங்குவேன் நான். அங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு நூற்றி முப்பத்தஞ்சு அப்படி இருக்குது. இவரு நான் டிமார்ட்டுக்குள்ளே போகும்போதே ஒரு வார்த்தை சொன்னார், உன்கிட்ட இவ்வளோ பணம் தான் இருக்குது, அதுக்கேற்ற தான் பொருள் வாங்கணும், கூடுதல் வாங்கிறேன்னு இவர் வேறு பயமுறுத்திட்டாரு. நான் சொல்கிறேன், எப்பா ஒரு ஒரு பொருள் மேலேயும் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா விலை கூடுதலாக இருக்குது, என்ன செய்யட்டும், வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வா, பத்து நாளே கணக்குப்படி வாங்கிட்டு வான்னு. நம்ம வாங்கிட்டு வந்துட்டு டிமார்ட்டுக்குள்ளேருந்து வந்து இப்போ ஒரு ரெண்டு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு இப்போ எனக்கு சாப்பாடுக்கெல்லாம் கொஞ்சம் அரிசி தேவைப்பட்டு பருப்பு தேவைப்பட்டு அதெல்லாம் பிரித்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன். பாசி பருப்பு அரை கிலோ, மைசூர் பருப்பு அரை கிலோ. எப்போவுமே நான் ரெண்டு லிட்டர் எண்ணெய் வாங்குவேன். வாங்கினா தாராளம் பதினஞ்சு நாள் ஓடும்.
உளுந்து முக்கால் கிலோ. ஒரு பேக்கெட் மாவு வந்து நான் என் பக்கத்து வீட்டில் என் வீட்டு பக்கத்தில் வாங்கினா இரநூறுபா தான். இது வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. நான் எதுனாலும் என் வீட்டு பக்கத்தில் போகாத மாப்பா டிமார்ட்டுக்கு போனால் அதை கதையை முத கேளுங்க. கடையிலேருந்து நான் புறப்பட்டது ஒரு மணிக்கு, பத்து மணிக்கு மேலே டிமார்ட்டில் விட மாட்டாங்க. எங்களுக்கு வர்றதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும். பின்ன வந்துட்டு நான் டிமார்ட்டுக்கு போய் டிமார்ட் மூடி இருந்துன்னு வச்சுக்கோங்க, நைட்டில் சாப்பாடு பண்ணுறதுக்கு அரிசி இல்லை. அந்த பயத்துலேயும் நாங்கள் வந்து மாப்பா டிமார்ட்டுக்கு போகணும். வேறு ரீசன் ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியாது அங்கே உள்ள சிஸ்டம் தெரியாது. டிமார்ட்னா எல்லாம் ஒன்று தான். இந்த டிமார்ட் பெருசாக இருக்கா, சாமான் வந்து கச்சப்பச்ச கச்சப்பச்ச கொஞ்சம் நிறைய இருக்கும். சாமான்லாம் குறையா இருந்தது. ரேட்லாம் வந்து கொஞ்சம் ஹை குவாலிட்டி பொருளாக இருந்தது. நம்ம இருக்க நிலைமைக்கு நமக்கு ஹை குவாலிட்டி வேணுமா? வேண்டால. இதுதான் ரீசன் நான் வந்து அந்த அந்த டிமார்ட்டுக்கு போனது. இன்னும் அந்த டிமார்ட்டில் போயிருக்க மாட்டேன். எல்லாமே விலை அதிகம்தான். நான் கொண்டு போன பணத்தில் வந்து ரெண்டு மூணு பொருள் நான் வந்து எடுக்கலை. எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கு இவ்வளோ ஆகுது, இதுக்கு இவ்வளோ ஆகுதுன்னு நான் வந்து எடுக்காமல் விட்டுட்டு வந்துட்டேன். எப்போவுமே சண்டைக்கு போகிற வேணாம். பின்ன இன்றைக்கி கொஞ்சம் கூட வலுசாக அரிசி பருப்பு எண்ணெய் உப்பு எதுவுமே இல்லைன்னு தான் இன்றைக்கி அவசரப்பட்டு நான் இங்கே வந்து மூடிடுவோம்னு சொல்லிட்டு அந்த டிமார்ட்டுக்கு போனேன். அங்கே போனால் நமக்கு வந்து எல்லா ரேட்லேயுமே கொஞ்சம் நல்லா குவாலிட்டி கூடுதல் பொருளாக வச்சுருந்தாங்க. பின்ன அதனால எனக்கு இப்போ நைட்டுக்கு அரிசி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே தான் நான் வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் நான் புழுங்கரிசி வாங்கவே இல்லை. இது கோலம் ஸ்டீம் ரைஸ், இது வாங்கின மூணு கிலோ. பின்ன இது வந்து வாங்கின பாஸ்மதி முழு ரைஸ், இது வந்து எங்கள் டிமார்ட்டில் வந்து எண்பது ரூபா கிலோ. எனக்கு இது வந்து நூற்றி பத்து ரூபா கிலோவில் கிடச்சிது. பின்ன ஒரு கிலோ சீனி. நான் எப்போ வாங்குகிற சீனியோட இந்த சீனி கொஞ்சம் ஹை குவாலிட்டி உள்ளது இருக்குது. கடுகு ரெண்டு பாக்கெட் வாங்கினேன், ஒரு பாக்கெட் இப்போ சமையலுக்கு எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலை முக்கால் கிலோ. நான் வாங்குறது வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலை வேர்க்கடலை வாங்குவேன். அது கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். இது பெரிய பெரிய நீல நீல வேர்க்கடலை. இந்த விலை கூடின பொருள்லாம் என் வீட்டு பக்கத்தில் டிமார்ட்னு இருக்குது. ஆனால் நான் வந்து பார்த்து பார்த்து எனக்கு தெரியும் பழக்கமான இடம், இந்த இடத்துல எடுக்கலாம், இந்த இடத்துல எடுக்கக்கூடாது, இது எடுத்தால் நமக்கு ரேட்டு குறைய வரும்னு பார்த்து எடுப்பேன். ஏன்னா இந்த டிமார்ட்டில் ஸ்டார்டிங் ப்ரைஸே இப்படி தான் இருந்தது. பின்ன இது வந்து பாஸ்மதி துக்குடா. நான் எப்போ வாங்குற இடத்துல இந்த பாஸ்மதி துக்குடா வந்து அறுபது ரூபா தான் கிலோ. அங்கே வந்து அதோட கொஞ்சம் நல்ல அரிசி, கொஞ்சம் நான் வாங்குறது துக்குடானா உடஞ்ச அரிசி, இது வந்து முழு அரிசி. இது எழுபத்தி எட்டு ரூபா. சாரி தப்பாக சொல்லிட்டேன், எழுபத்தி நாலு ரூபா. ஆனால் எதுவுமே குறை சொல்ல முடியாது, பொருளுக்கேற்ற ரேட் இருக்குது. எல்லாம் இதில் என்ன கற்றுக்கிட்டேன்னா, டிமார்ட்னா எல்லாம் ஒன்று தான் போயிட்டேன். ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு க கஸ்டமர். நாங்கள் இருக்கிற இடத்துல நிறைய ஏழைங்க பணக்காரங்க எல்லாம் இருக்காங்க. உள்ளே போனால் ஆயிரத்தி எட்டு பொருள் இருக்குது. பணக்காரங்களுக்கு எது வேணுமோ ஏழைங்களுக்கு எது வேணுமோ பார்த்து எடுத்துப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நான் மாப்பாவில் போனது அங்கே கொஞ்சம் ரிச்சு, அங்கே வந்து குறைஞ்ச விலை பொருள் எதுவுமே இல்லை. சரிங்களா? என்ன நான் தெரியாத இடத்துக்கு போகக்கூடாதுன்னு அது ஒரு நான் கற்றுக்கிட்டேன். அது உனக்கு எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல. நான் வாரம் வாரம் என் வீட்டுக்கு கீழே இருக்க டிமார்ட்டுக்கு போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் இப்போ வாங்கிட்டு இருந்தால் பத்துலேருந்து பன்னெண்டு நாளைக்கு வரும். இங்கே இன்றைக்கி நமக்கு இவ்வளோ பணம் செலவு வந்து வந்தும் இது ஒரு ஒரு வாரம் தான் வரும் போல். ஏன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கு.
தெரியாதப்ப போய் அங்கே போய் சிக்கிக்கிட்டு விலை கூடுதல் பொருள் வந்து, ஆனால் பொருளும் நல்லாயிருக்கு, விலை கூடுதல் வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் என்னையோட ஸ்டோரி. எங்கள் வீட்டுக்குள்ள இருக்க டிமார்ட்டு ரொம்ப பெருசு. அரிசி ஐட்டம் பார்த்திங்கன்னா அத்தனை வெரைட்டி இருக்கும். இங்கே வந்து ஒரு ஏழு எட்டு ஐட்டம் ஐட்டம் தான் இருந்தது. இத்தனை ரேட்டு தான் இருக்குது. நமக்கு எடுக்கணுமா எடுக்க வேண்டாம், வாங்கணும் வாங்கணும், அப்படி வேறு ஆப்ஷன் இல்லை, வாங்கி தான் ஆகணும். அது இப்போ ஒன்று புரிஞ்சுட்டேன், தெரியாத இடத்துக்கு போகக்கூடாது. அது ஒரு இன்றைக்கி ஒரு அனுபவம். இப்போது நமக்கு தாராளமாக வருமானம் வருதுன்னு தாராளமாக செலவு பண்ணலாம். நம்மளே அன்னாடம் காட்சி, சரிங்களா? அப்போ நமக்கு டெய்லி வர்றதை வச்சு நம்ம நடத்த முடியும். எனக்கு இன்றைக்கி நான் அதை வச்சு ஒரு புரிஞ்சுக்கிட்டேன். எனக்காவது நான் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், சொந்தமாக வேலை பண்ணுறேன், டெய்லி வருமானம் வருது, டெய்லி கடை ஓடுது. இந்த மாத சம்பளம் வாங்குறவங்க நிலமை என்ன ஆகும்னு சொல்லுங்கள். ஒன்றாந்தேதி சம்பளம் வந்து நான் பத்தாந்தேதி சம்பளம் முடிஞ்சு போயிடும். எங்களுக்காக டெய்லி முந்நூறு நானூறு ஐநூறு இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. அதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். மாத சம்பளம் குறைய சம்பளம் வாங்குறவங்க நிலமை என்ன ஆகும்? அதனால் என் வீடியோ பார்த்து நீங்களும் பழகுன இடத்துக்கே போங்க. புது இடத்துல போய் பத்து ரூபாய்க்கு இந்த கடையில் கிடைக்கும், அந்த கடையில் கூட ரெண்டு ரூபாய் ஆயிரும். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டேன். வேறு எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரில. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லா பதிவை சந்திக்கிறேன். நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன், ஆனால் நானும் உங்களையும் குழப்பிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் என்றைக்காவது தெரியாத கடையில் போய் விலை பத்து ரூபா கூட போயிட்டு என்ன மாதிரி குழம்பு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. எதுனாலுமே பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா போயிடக்கூடாது, தேடி பிடிச்சி கூட வாங்குவேன். இன்றைக்கி அதே பொருள் நமக்கு ஒரு ஒரு பொருள் மேலேயும் இருபது ரூபா, பத்து ரூபா, முப்பது ரூபா, அஞ்சு ரூபா கிலோ மேலே ஏறி இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் எனக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஏரியா ரீச் ஏரியா அனுபவம் இல்லாத இடத்துல போய் மாட்டிக்கிட்டேன். சரிங்களா?